ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஜானகி கிட்ட சாரு வந்து உண்மையை சொல்கிறாங்க. தன்னுடைய நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட சொல்லவும் இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்துச்செல்வன் வந்து ரகுராம் குடும்பத்தில் எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவங்க புவனேஸ்வரி கிட்டே வந்து விசாரிக்கும் போது அப்போ முத்துச்செல்வனுக்கு வந்து புவனேஸ்வரி சொன்னது விஷயத்தில் வந்து எதுலேயுமே அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா புவனேஸ்வரி சொன்ன எல்லா விஷயமே வந்து அவங்களுக்கு பொய்யுங்கிற மாதிரிக்கே இருக்குது. அர்த்த ஜாமத்தில் எதுக்காக சாரு வந்து புவனேஸ்வரி வந்து சந்திக்கணும், அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரி வந்து சாருவுக்கு நல்ல விதமாக புத்திமதி சொல்லி விட்டதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரிக்குமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் குடும்பத்துக்கும் புவனேஸ்வரிக்கும் ஆகாதுங்கிற மாதிரிக்கு தான் ஊர்லேயும் பேசிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரிக்கு ரகுராம் குடும்பத்திலையும் சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும்னு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே வந்து திட்டம் போட்டே இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது எல்லாத்தையுமே முத்துச்செல்வன் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அவங்களுக்கு கையில் கிடைச்ச ஒரே ஆதாரம் வந்து பார்த்தோம்னா அந்த பிரேஸ்லெட்டு தான். அந்த பிரேஸ்லெட் பார்த்தோம்னா சீனுவை தவிர மற்ற யாருக்குமே வந்து அதாவது கரெக்டாகவே இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த பிரேஸ்லெட்டுக்கு சொந்தக்காரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக சாருவோட கேஸு ஈஸியாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துச்செல்வன் வந்து நினச்சிட்டு இருக்கவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து அவங்க சாமி ஃபோட்டோ முன்னாடி நின்று அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கடவுளே, என் குடும்பத்துக்கு மட்டும் எதுக்காக சோதனைக்கு மேலே சோதனை தந்துக்கிட்டே இருக்கிற, சாருவுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தானே அவர் எல்லாமே இந்த கல்யாணத்துக்காக ஏற்பாடு பண்ணினாரு. ஆனால் கடைசி நேரத்தில் சாரு சீனுக்கும் எனக்கும் வந்து தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அதையும் சரின்னு சொல்லிக்கிட்டு அவர் சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதமும் சொன்னார். ஆனாலும் வந்து எங்களுக்கு எதுலையுமே வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனாலும் சீனுவும் சாருவும் கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டு இருந்தது. கடைசியில் சாரு இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்பான்னு சொல்லி நினைக்கவே இல்லை. அந்த முடிவுக்கு என் புருஷனும் சீனுவும் தான் காரணம்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இது என்ன சோதனைக்கு மேல சோதனையே இருக்குது. அது மட்டும் இல்லாம சாரு கையில இருந்த பிரேஸ்லெட்டை பார்த்து எப்படியாவது உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி நினைச்சேன். ஆனாலும் வந்து சீனு தான் இப்ப குற்றவாளிங்கிற மாதிரிக்கு அந்த முத்துச்செல்வன் சார் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ படத்தில் இருக்கிற பூ வந்து கீழே விழுது. இதை பார்த்ததுமே ஜானகி வந்து நினைக்கிறாங்க, கடவுளே, இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, இது நல்லதா கெட்டதானே எனக்கு ஒன்றுமே தெரியலையே, ஆனாலும் வந்து ஏதோ நீ என்கிட்ட வந்து சொல்ல வர அப்படிங்கிற மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டே அங்கே ரூமுக்கு போகிறாங்க. அப்படி ரூமுக்கு போகும்போது கட்டில் பக்கத்தில் யாரோ உட்காந்துருக்குறாங்க. உடனே யார் உட்காந்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே யாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க முகத்தில் ஃபுல்லாக முடியாக வந்து மறைச்சிருக்கனால ஜானகிக்கு யாருன்னு தெரியல. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க முகத்தில் உள்ள முடியை வந்து அவங்க நீக்கிட்டு தன்னுடைய முகத்தை காட்டுறாங்க. பார்த்ததுமே வந்து ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சாரு தான் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. சாருவை பார்த்ததுமே ஜானகிக்கு தூக்கி வாரி போடுது. சாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் பெரியமா நான் தான் பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்னாச்சு சாரு, எதுக்காக நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிற, உனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு ஜானகி வந்து அப்படியே திகைச்சு போய் நின்று கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ வந்து சாரு வந்து சொல்றாங்க, பெரியம்மா எனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஆசை வார்த்தை கூறி இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து என் நிலைமை வந்து இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, என் கதையே முடிச்சுட்டாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. சாரு உனக்கு என்னமா நடந்துச்சுது, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் தானே இந்த வீட்டுக்கு நாங்கள் அழைச்சிட்டு வந்தோம், ஆனால் அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சுது, அப்படி இருந்தும் நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவெடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சாரு சொல்றாங்க, இல்லை பெரியம்மா நான் தப்பான முடிவை நான் எடுக்கவே இல்லை, என்னை தப்பான முடிவுக்கு என்னை தூண்டுனாங்க, ஆனாலும் வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். சீனு மாமா மேலே இருந்த காதலில் தான் நான் என்னென்னமோ நான் சீனு மாமா மேலே பொய்யான புகாராக சொல்லிட்டேன். அதை நம்பி பெரியப்பாவும் வந்து என் பேச்சை நம்பி எனக்கு கல்யாணம் வந்து வைக்கிறேன்னு அவரும் வந்து எனக்கு வாக்கு கொடுத்தாரு. சீனு மாமாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணினீங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஆளாளுக்கு என்கிட்ட வந்து பேசினதில் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு. சீனு மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், என்ன இருந்தாலும் சரிதான், சீனு மாமாவுக்கு ஏற்ற ஜோடி மாயா தான். அப்படி இருக்கும்போது அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வந்து சந்தோஷமான ஒரு வாழாத ஒரு வாழ்க்கையை எதுக்காக நான் கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால அந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவோடு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து என் கதையே முடிச்சுட்டாங்களே பெரியம்மா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. சாரு நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குமா அப்படிங்கும்போது, பெரியம்மா இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக தான் வந்தேன், ஆனா கடைசியில என் கதையை முடிச்சுட்டாங்க, முடிச்சது மட்டும் இல்லாம என்னை இப்படி அலைய வச்சுட்டாங்களே பெரியம்மா அப்படிங்கும்போது அப்போ ஜானகி வந்து சொல்றாங்க, சாரு உனக்கு என்னம்மா நடந்துச்சுது, உன்னை யார் இந்த நிலைமைக்கு உன்னை பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் உடனே இப்படி சொல்றதுக்காக வரும்போது அவங்க டக்குன்னு மறைஞ்ச மாதிரிக்கு இருக்கிறாங்க. ஜானகி உடனே வந்து சாரு சாருன்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கவும் அப்போ சாருவை காணல. அப்போ வந்து ஜானகியோட குரல் கேட்டு மாயா அங்கிருந்து ஓடோடி வராங்க. என்ன பெரியம்மா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இங்க பாரு சாரு வந்து என்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பெரியம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, சாருவோட கதை தான் முடிஞ்சு போச்சுதுல்ல, அப்படி இருக்கும்போது அவ எப்படி இங்க வந்து பேசுவா அப்படிங்கும்போது, இல்ல மாயா உண்மையிலேயே சாரு என்கிட்ட வந்து பேசுனா, அவ என்கிட்ட வந்து அழுதா அப்படின்னு சொல்லவும், என்ன பெரியம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, கனவு ஏதாவது கண்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்ல மாயா நான் கனவுலாம் காணவே இல்லை, நான் சாமிகிட்ட கும்பிட்டுக்கிட்டு நான் நேராக ரூமுக்கு தான் வந்தேன். அப்படி வரும்போது யாரோ ஒருத்தங்க அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, யாருன்னு சொல்லி பார்க்கும்போது அது சாருவா தான் இருந்தா. சாருவை பார்த்ததுமே எனக்கு கை காலும் ஓடலை. அப்போ என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சாரு என்கிட்ட கதறி அழுதுகிட்டு இருந்தா, என்ன இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில ஏற்படுத்திட்டாங்க பெரியம்மா. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக தான் நான் முடிவெடுத்தேன், ஆனால் அதுக்குள்ளேயும் என் கதையை முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவள் அழுதுகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லவும், பெரியம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அதையே நினச்சிட்டு இருந்தனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படிங்கும்போது, இல்லை மாயா, நான் உண்மையில நான் சொல்கிறேன், நான் சாருவை பார்த்து அப்படிங்கும்போது சரிதான் பெரியம்மா, அப்படி சாருவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே சாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலை. சாருவோட கதை முடிஞ்சது தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும்ல, அவள் உடம்பு வர அங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்திருக்க முடியும், நீங்கள் கனவு கண்டிருப்பீங்க அப்படிங்கும்போது இல்லை மாயா, நான் சொல்கிறத கேள, நான் கனவெல்லாம் காணவே இல்லை, சாரு இங்கே தான் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சரி கொஞ்சம் இருங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. பெரியம்மா இந்த தண்ணியை குடிங்க அப்படிங்கும்போது உடனே மாயா வந்து தண்ணி எடுத்து கொடுத்ததுமே அவங்க ஜானகி வந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. பெரியம்மா நீங்கள் அமைதியாக கொஞ்சம் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எதை பற்றி நீங்கள் யோசனை பண்ணாதீங்க அப்படிங்கவும் அப்போ ஜானகிக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியாமல் அவங்க அப்படியே படுக்கிறாங்க. ஆனாலும் வந்து சாரு நம்மக்கிட்ட இப்படிலாம் பேசினால அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே படுத்து தூங்குறாங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து எதுக்காக பெரியம்மா இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது மாயா வந்து படுத்து அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே அவங்க வந்து கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா மாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுற மாதிரிக்கு இருக்குது. உடனே மாயா கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தோம்னா சாரு அவங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து மாயா என்னை மன்னிச்சிரு மாயா, உன்னையும் சீனு மாமாவையும் பிரிக்கிறதுக்காக நான் என்னென்னமோ திட்டம் போட்டேன், அது எல்லாத்துக்கும் காரணம் சீனு மாமா மேல நான் வச்சிருந்த காதல் தான் காரணம். ஆனால் அது ஒரு கட்டத்தில் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நான் உணர்ந்துட்டேன். அதனால தான் சீனு மாமா வாழ்க்கையில நான் வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். அந்த உண்மையை சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் அதுக்குள்ளேயே என்னென்னமோ நடந்து போச்சுது, என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. சாரு உனக்கு என்ன நடந்துச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே என்னை வந்து இப்படிலாம் பண்ணிட்டாங்க, உன்னையும் சீனு மாமாவையும் சேர்த்து வைக்கணும், ரகுராம் பெரியப்பா கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லணும், சீனு மாமா எந்த தப்புமே பண்ணல, சீனு மாமாவை கல்யாணம் பண்றதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் நான் வந்து பொய் சொன்னேன் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்றதுக்காக தான் வந்தேன். ஆனா அதுக்குள்ளேயே என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு சாரு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்படியே சாரு மறைஞ்சிருந்தாங்க. உடனே மாயா வந்து ரூம் ஃபுல்லாக சாருவை தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. சாரு நீ எங்கே இருக்க எங்கே இருக்குன்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சாருவை எங்கே தேடியும் கிடைக்கல. அப்போ மாயாவுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. என்னது பெரியம்மா தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அப்போ நம்ம கூட வந்து நம்பவே இல்லை, ஒருவேளை பெரியம்மா வந்து அதே நினப்பில் இருந்தனால கனவு கண்டிருப்பாங்களோ சொல்லி நினச்சோம். ஆனால் நம்ம கண்ணுலேயும் வந்து சாரு பட்டால. அது மட்டும் இல்லாமல் அவள் திருந்துற மாதிரிக்கெல்லாம் அவள் பேசிகிட்டு இருந்தா, என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே, அவள் கடைசியில் தன்னுடைய நிலைமைக்கு யாரு காரணங்கிற உண்மையை சொல்லாமையே போயிட்டால, என்னாச்சு சாரு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா காலையில விடியுது. அப்போ உடனே வந்து மாயா வந்து ஜானகியை பெரியம்மா கொஞ்சம் தனியாக வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போகவும் அப்போ தனாவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் போகிறாங்க. உடனே வந்து என்ன மாயா அப்படின்னு சொல்லி ஜானகி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க பெரியம்மா, நேற்று ராத்திரி என் ரூமுக்கு சாரு வந்தா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதே மாதிரிக்கு தனா இது கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்குன்னு கேட்கும்போது உடனே ஜானகி சொல்றாங்க, ஆமா தனா, நேற்றுக்கு என் ரூமுக்கு சாரு வந்துட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் விஷயத்த சொன்னா அப்படிங்கவும் இதை நான் மாயா கிட்ட சொன்னேன் அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் பெரியம்மா நீங்கள் சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்லை, ஆனால் பார்க்கும்போது என் ரூமுக்கு அவள் வந்தா அப்படிங்கிறாங்க. வந்துட்டு அவள் வந்து அழுதுகிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டா, நான் சீனு மாமா மேலே இந்த மாதிரிக்கு தப்பான புகாரை சொல்லிட்டேன், நான் வந்து பெரியப்பா கிட்ட உண்மை சொல்கிறதுக்காக தான் வந்தேன், ஆனால் அதுக்குள்ளேயே இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னா இப்படின்னு மாயா சொல்லவும் தனா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சொல்கிறத கேட்டாக்கி எனக்கு என்னமோ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா எனக்கு என்னமோ வந்து இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது, எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மாயா சொல்கிறாங்க, உண்மையிலேயே சாருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீக்கிரத்தில் நீ தான் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மாயா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து சாரு உயிரோட தான் இருக்கிறாங்களா இல்லைன்னா வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.